இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வியூவர்ஸ், விஜயின் தந்தையான இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரன் இயக்கிய நான் சிகப்பு மனிதன் படத்தில் நாயகனாக நடித்தவர் ரஜினிகாந்த். அதே படத்தில் விஜயும் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் சென்னையில் உள்ள ரஜினியின் ராகவேந்திரா திருமண மண்டபத்தில் நடைபெற்ற ஒரு திருமண விழாவில் ரஜினி கலந்து கொண்டார். அதே விழாவுக்கு விஜயின் தாயார் சோபா சந்திரசேகரும் வந்திருந்தார். அப்போது ரஜினியை சந்தித்து நலம் விசாரித்த அவர் அவருடன் போட்டோவும் எடுத்துக்கொண்டார். அந்த போட்டோ இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் பரவ ஆரம்பித்தவொடனே நிறைய பேர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரஜினி அவர்களும் அரசியலுக்கு வரப்போறாரு, விஜய் அவர்களும் அரசியலுக்கு வரப்போறாரு, ஸோ அது சம்மந்தமாக ஏதோ பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையில் என்ன நடந்ததுன்னா, ரஜினி அவர்கள் அந்த மண்டபத்துக்கு வந்திருக்காங்க, சோபா அவர்களும் அந்த மண்டபத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக ரெண்டு பேரும் சந்திச்சதாக தான் நமக்கு இது வரைக்கும் தகவல் கிடைச்சிருக்கு. மேலும் அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் அவர்கள், அதாவது விஜய் அவர்களோட தந்தை அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துக்கு போயிருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் காலில் விழுற மாதிரி ஒரு வீடியோ வெளியாயிருந்தது. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாளில் அரசியலுக்கு வருவார், இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டிகளாக இருக்கட்டும், நிறைய அதாவது ஆடியோ ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே அரசியல் நிமித்தமாக தான் பேசிட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் அவர்களும் அரசியலுக்கு வருவேன், போருக்கான நேரம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் வந்து எப்போ வந்து கட்சி தொடங்க போகிறாரு அப்படிங்கிறது இன்னும் சரியாக தெரில. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணைவாங்களா அப்படிங்கிற மாதிரி கூட சமூக வலைதளங்களில் அவ்வப்போது ஒரு சில கேள்விகள் எழுது. நார்மலாகவே ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஜினி அவர்களால் வந்து தமிழ்நாட்டை வந்து ஆட்சி செய்ய முடியாது, ஏன்னா கண்டிப்பாக வந்து அவருக்கு எடுத்தவொடனே நிறைய ஓட் விழாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் விஜய்க்கும் அதே போல் தான் கருத்து சொல்கிறாங்க. ஸோ கமல் அவர்களும் பார்த்தீங்கன்னா தற்போது கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இவங்க மூணு பேரும் இணைஞ்சால் அட்லீஸ்ட் வந்து ஏதோ வந்து ஒரு போஸ்டிங் வாங்கலாம், அப்படி இல்லைனா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் கருத்து சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரஜினி அவர்களால் தனித்து நின்று ஏதாவது வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா? விஜய் அவர்களும் தனித்து நின்று வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா? அதே போல் கமல் அவர்களும் தனித்து நின்று வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்ன? அல்லது இவங்க மூணு பேர் சேர்ந்தாவது ஏதாவது மாற்றம் மாறுமா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.